வணக்கம். விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. சிரம்பான் கொலம்பியா மருத்துவமனை இணை கட்டிட கட்டுமான திட்டத்தால் இதன் சுகாதார சேவை வசதி விரிவாக்கம் அடைகிறது என நெகிரி செம்பிலான் மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமினுடின் அருண் நம்பிக்கை தெரிவித்தார். சிரம்பானில் தற்போது ஆண்டுதோறும் மக்கள் தொகையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புடன் வேகமாக வளர்ந்து வருவதை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மிகவும் சரியான நேரத்தில் எடுக்கப்பட்டது என்று அவர் குறிப்பிட்டார். தரமான, திறமையான மற்றும் எளிதில் அணுகக்கூடிய சுகாதார சேவைகளுக்கான தேவை அதிகரித்து வருகிறது. இந்த மருத்துவமனை வசதியின் விரிவாக்கம் சிகிச்சை திறனை அதிகரிப்பது மட்டுமல்லாமல், ஒட்டுமொத்த நெகிரி செம்பிலான் மக்களின் சுகாதார நிலையை மேம்படுத்தும் இலக்கை ஆதரிப்பதில் கொலம்பியா ஆசியாவின் உறுதிப்பாட்டையும் பிரதிபலிக்கும் என மந்திரி பெசார் அவரின் உரையில் மேலும் குறிப்பிட்டார். நெகிரி செம்பிலான் அரசாங்கம் எப்போதும் மக்களின் நலனுக்கான முக்கிய நிகழ்ச்சி நிரல்களில் ஒன்றாக ஆரோக்கியத்தை வைத்துள்ளது. 2025 மாநில பட்ஜெட்டின் மூலம் நெகிரி செம்பிலானில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற முடியாத நோயாளிகளின் சுமையை குறைக்க எலும்பியல் உள்வைப்பு உதவி மற்றும் AV fistula அறுவை சிகிச்சைக்காக அரசாங்கம் 5 லட்சம் ரிங்கிட் ஒதுக்கியுள்ளது. இந்த திட்டம் சீராக நடக்கவும், அதன் அனைத்து விவகாரங்களும் எளிமைப்படுத்தப்படவும், நெகிரி செம்பிலானில் அனைத்து குடிமக்களுக்கும், குறிப்பாக சிரம்பானைச் சுற்றியுள்ள சமூகத்திற்கும் பெரும் நன்மைகளை வழங்கவும் நாம் ஒன்றாக பிரார்த்தனை செய்வோம் என்றும் கொலம்பியா மருத்துவமனை தரப்பு முயற்சிக்கு அமினுடின் நன்றியையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.